இன்றைக்கி சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து பட்டர் போட்டு ஆனியன், கேப்சிகம், கலர் கேப்சிகம் எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதோட கார்ன் போட்டுக்கலாம். நான் வந்து மஷ்ரூம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பாஸ்தாவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து ஆயில், உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அது வெந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் மஷ்ரூம் வச்சுருக்கேன், பட்டரில் போட்டு சா இது பண்ணி வச்சுருக்கேன். ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணுறதுக்கு வந்து நல்லா பட்டர் போட்டுட்டு அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் மைதா, அதுக்கப்புறமா கார்லிக் பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் சில்லி ஃப்ளெக்ஸ், அரிகோனோ. அது வந்து நல்லா பால் ஊற்றி லம்ஸ் இல்லாமல் கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் போட்டு காய்கறிகள் இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் பாஸ்தாவையும் போட்டு நல்லா கிண்டிட வேண்டியது தான். கிண்டினதுக்கப்புறமா சூப்பரான அரிகனோ வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் லைட்டாக பெப்பர் போட்டிருக்கேன். இது வந்து தம்பிக்கு வந்து நூடுல்ஸ் நான் சாட்டேட் பண்ணி வச்சுருந்தேன். வெஜிடபிள்ஸோடு சேர்த்து நூடுல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி எக்கோடு போட்டு கொடுத்துருக்கேன். இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தாவும் நூடுல்ஸும் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.